ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் திமுக இளைஞரணி சார்பாக மாபெரும் பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பாக தளி தொகுதியில் கெலமங்கலத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சி தா. சுமன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கெலமங்கலம் பேரூர் செயலாளர் தஸ்தகீர் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பாளர்களாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ மற்றும் மதிமாறன், தலைமை கழக பேச்சாளர் மற்றும் எழுத்தாளர் பவன்யா, தலைமை கழக இளம்பேச்சாளர், மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் பார்த்துகோட்டா பி எஸ் சீனிவாசன் மற்றும் ஓசூர் மாநகர செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ ஓசூர் மாநகர மேயர் மரியாதைக்குரிய எஸ் ஏ சத்யா அவர்கள் சிறப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவை தலைவர் யுவராஜ், மாவட்ட பொருளாளர் தா. சுகுமாரன், எல்லோராமணி, தனலட்சுமி, ஒன்றிய செயலாளர்கள் ஸ்ரீதர், ஸ்ரீனிவாசலு, திவாகர், டி. ஆர். சீனிவாசன், ராஜா, ரகுநாத் உள்ளிட்ட ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள் கலந்து கொண்டனர். ஓசூர் மாநகர நிர்வாகிகள் செந்தில்குமார், கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் கிருஷ்ணன், நரசிம்மன், முசாமில் பிரபாகர், தனுக்குமார், சீதாராமன் மற்றும் ஓசூர் மாநகர இளைஞரணி அமைப்பாளர் கலைசெழியன், துணை அமைப்பாளர்கள் சீனிவாசன், பேட்ரிக், பாலாஜி, கார்த்திக், லோகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஹிந்தி திணிப்பு மற்றும் நிதி பகிர்வில் பாரபட்சம் மற்றும் தொகுதி மறு சீரமைப்பில் அநீதி உள்ளிட்ட தலைப்புகளை கொண்டு கண்டன பொது கூட்டம் கெலமங்கலத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டது.